கம்பராமாயணத்தில் முதலாவதாக வரும் பாலகாண்டத்தின் கதை சுருக்கத்தை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். ராமன் திரு அவதாரம் செய்தல். கோசலை நாட்டின் அரசன் தசரதன். இவன் நீதிநெறி தவறாதவனாய் அயோத்தி நகரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வந்தான். இவனுடைய மனைவியர் கோசலை, கைகேயி, சுமித்திரை ஆவார். தசரதனுக்கு நீண்ட காலமாக புத்திர பேறு இல்லாமையால் அவன் தன்னுடைய குறையை வசிஷ்ட முனிவரிடம் தெரிவித்தான். வசிஷ்ட முனிவன் தன் ஞான கண்ணால் நோக்கையில் திருமால் தசரத புத்திரனாக அவதாரம் செய்ய உள்ளதை அறிந்தான். அதனை கருத்தில் கொண்டு கலைக்கோட்டு முனிவனைக் கொண்டு வேள்வி இயற்றுமாறு தெரிவிக்கின்றான். தன்னுடைய குலகுருவான வசிஷ்டன் உரைத்ததை கேட்ட தசரதன் ரோமபாதன் என்னும் மன்னன் ஆட்சி புரியும் நகரில் விளங்கும் அம்முனிவனை நாடி செல்கிறான். பின்னர் அம்முனிவன் அயோத்தி நகருக்கு வர தசரதன் புத்திர காமேட்டியாகம் செய்கிறான். வேள்வி தீயிலிருந்து பூதம் ஒன்று வெளிப்பட்டு சுதை பிண்டம் ஏந்தி வந்தது. அச்சுதையை தசரதன் கோசலை, கைகேயி, சுமித்திரை ஆகிய மூவருக்கும் அளிக்கிறான். மற்றும் எஞ்சியிருந்த சுதையை சுமித்திரை மீண்டும் பருகலானாள். இதனால் கோசலைக்கு ராமனும், கைகேயிக்கு பரதனும், சுமித்திரைக்கு லக்குவன், சத்ருகனன் ஆகிய இருவரும் புதல்வர்களாக தோன்றுகின்றார்கள். இக்குமாரர்களுக்கு வசிஷ்ட முனிவன் ஆசிரியராக விளங்கி எல்லா கலைகளையும் முறையாக பயிற்றுவிக்கிறான். ராமனோடு லக்குவனும் பரதனோடு சத்ருகனனும் இணை பிரியாது விளங்குவதோடு பரதன், லக்குவன், சத்ருகனன் ஆகிய மூவரும் ராமனையே தம் தாய், தந்தை, குரு, தெய்வமாக போற்றி வணக்கத்துடன் விளங்குகிறார்கள். தசரதன் இனிது ஆட்சி புரிகையில் விஸ்வாமித்திர முனிவன் தான் செய்ய இருக்கும் புனிதமிகு வேள்வியை அரக்கர்கள் செய்யும் இடர்களிலிருந்து காத்து இனிது நிறைவேற்றுவதற்கு ராமனை உடன் அனுப்புமாறு கேட்கிறான். தசரதன் முதலில் மறுக்கும் நிலையில் இருப்பினும் வசிஷ்ட முனிவன் உரைத்தமையை ஏற்று ராமனை விஸ்வாமித்திரனோடு அனுப்புகிறான். ராமனை பிரியாத லக்குவனும் உடன் செல்கிறான். செம்மை மிகுந்த வனத்தில் செல்லும் பொழுது தாடகை பேராவாரம் செய்து கொண்டு வந்து ராமனை நோக்கி சூலத்தை எறிகிறாள். ராமன் விஸ்வாமித்திரன் ஆணைப்படி அவ்வரக்கியை கொல்கிறான். இதுவே ராமன் செய்த கன்னி போராயிற்று. பின்னர் மூவரும் அங்கிருந்து தொடர்ந்து சென்று வளமிக்கது திருமாலும் காசியப்ப முனிவனும் ஒரு காலத்தில் தவம் செய்ததுமான தெய்வீக சிறப்புடைய சோலையை அடைகின்றார்கள்.
நல்ல நாளில் விஸ்வாமித்திரன் வேள்வி செய்வதற்கான பொருளை சேகரித்து கொண்டு தீயை வளர்த்து வேத மந்திரங்களை ஓதி வேள்வி செய்ய தலைப்படுகிறான். முனிவர்கள் பலர் வேதங்களை ஓத வேள்வியை தீயை வளர்த்து விஸ்வாமித்திரன் செய்த வேள்வி 6 நாட்கள் நடைபெறுகின்றது. அப்பொழுது அரக்கர்கள் பலர் வேள்வி தீயை அணைக்க கல்மாரியும் ஆயுதமாரியும் பொழியலானார்கள். வேள்வி சாலையில் வழியில் லக்குவன் கீழிமை போல் நின்று நிலைத்து விளங்க ராமன் மேலிமை என மூடி திறப்பது போன்று லக்குவனை தொட்டு செல்லும் தன்மை போல் வேள்வி சாலையின் நாற்புறங்களிலும் காவல் செய்து சுற்றி வந்து இடர் நேராதவாறு காக்க தொடங்குகிறான். ராமன் அரக்கர்களால் வேள்வி இடர்படாதபடி சரக்கூடம் அமைத்து வேள்வி சாலையை காக்கிறான். அரக்கர்களை கொன்று குவிக்கிறான். தாடகையின் இரு மைந்தர்களுள் ஒருவரான சுபாகுமலா, மற்றொருவரான மாரிசன் கடலில் தள்ளப்படுகிறார்கள். வேள்வி இனிது நிறைவேற்றியவுடன் விஸ்வாமித்திரனும் ராமன் லக்குவரும் மிதிலை நோக்கி செல்கின்றார்கள்.